சென்னை வானகரம் அப்பல்லோ செவிலியர் கல்லூரி வளாகத்தில் 1 கோடி மரக்கன்றுகள் நடவு செய்யும் நெடும்பணி துவக்க விழா நடைபெற்றது. தமிழ்நாடு பனைமர தொழிலாளர் நலவாரியம், கிரீன் டீரீம்ஸ் பவுண்டேஷன் மற்றும் அப்பல்லோ செவிலியர் கல்லூரி இணைந்து நடத்திய இந்த விழாவில் 500க்கும் மேற்பட்ட மாணவிகள் பங்கேற்று மரக்கன்றுகளை நட்டனர்.
பனைமர தொழிலாளர் நல வாரியத்தினுடைய அமைப்பும் இங்கே இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். மரம் நடுவதன் அவசியத்தெல்லாம் நமது கூட்டத்தில் சொல்லிட்டாங்க. மரக்கன்றுகள் நடுவாங்க, அதை முழுசா கொண்டு வந்து இந்த வளாகத்தை பசுமையானதாக மாற்றுறது உங்க கையில் தான் இருக்கு. மர செடி மட்டும் இல்லை, அதுவும் உங்க கையில்.
இந்த விழாவில் பங்கேற்றிருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மரம் நடுவோம், மழை பெறுவோம். மரம் நடுவோம், மழை பெறுவோம். மண் வளம் பாதுகாப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம்.
சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். அது வைக்கலாம் சார், வைக்கலாம் சார். ஓகே. அண்ணா, கை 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 கொஞ்சம் வரும்.
பல்லுயிர் காப்போம், பல்லுயிர் காப்போம். மரம் நடுவோம்.
பனை மரம் வேறு எதுவும் மரம் நடுறாங்க.
அமைப்பு பேர் பனை மரம்.
20 வயசு வந்து பார்ப்பேன். மாறா நீங்கள்.
முடியலையா? விழுந்துருங்க கீழே, நீங்களும் சேர்ந்து.